வணக்கம். ஃபெஞ்சல் புயல் தாக்கத்தினால் தற்பொழுது தமிழகத்தின் வட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு நிலைமையை கேட்டறிந்தார். அதே போன்று தமிழகத்திற்கு தேவையான அனைத்து வித உதவிகளையும் செய்ய ஒன்றிய அரசு தயாராக இருப்பதாகவும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். பெஞ்சால் புயலினால் கடுமையான ஒரு பாதிப்பு மற்றும் சேதமானது ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் வட மாவட்டங்களான கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, அதே போன்று கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுமே தற்பொழுது கடுமையான ஒரு சேதத்தை சந்தித்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, அதே போன்று விழுப்புரம் மாவட்டம் அரசூர், மயிலம், புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட ஒரு சில மாவட்டங்கள் தற்பொழுது கடுமையான பாதிப்பை சந்தித்திருக்கக்கூடிய நிலையில் உயிரிழந்தவர்களுக்கு நிவாரண உதவி மற்றும் கால்நடைகள் உயிரிழந்த ஆடு மாடுகளுக்கு நிவாரண உதவி உள்ளிட்டவை பல்வேறு விஷயங்கள் தமிழக அரசால் கொடுக்கப்பட இருக்கிறது. இதற்கு 2000 கோடி ரூபாய் தேவைப்படும் என உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பெஞ்சால் புயல் தொடர்பாக முதல் கட்டமாக 2000 கோடி ரூபாய் பண உதவி தேவை என தற்பொழுது தமிழக முதல்வர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழக முதல்வர் அவர்களை தொடர்பு கொண்டு தேவையான உதவிகள் மற்றும் மற்ற விஷயங்கள் குறித்து கேட்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். தமிழக முதல்வர் மத்திய குழுவை உடனடியாக அனுப்ப வேண்டும், வெள்ள பாதிப்புகள் குறித்து நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். உடனடியாக மத்திய அரசின் சார்பில் மத்திய குழு தமிழகம் வர இருக்கிறது. வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டு அவர்கள் அறிக்கைக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் தேவையான உதவிகள் தமிழகத்திற்கு வழங்கப்படும் என தெரிய வருகிறது.